முதல்ல வந்து 2011ல நான் வந்து பல தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேசிய விஷயங்களை 2024லயும் மறுபடியும் பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கறது நான் ரொம்ப வருத்தமான விஷயமா பதிவு செய்ய விரும்புறேன். ஏன்னா அன்னைக்கும் இன்னைக்கும் எந்த காட்சிகளும் மாறல. மறுபடியும் நான் அன்னைக்கு தொகுத்த விஷயங்களை இன்னைக்கும் பேச வேண்டிய ஒரு அவலமான சூழ்நிலை இருக்கு அப்படின்னு தான் பார்க்கிறேன். அன்னைக்கு ஏன் இதை வந்து வழக்கா தொடுத்தோம்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து இப்போ சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன பேசுறாங்க, முதல்ல நம்ம அவைக்கு போறாங்களா, எல்லோருக்கும் அதற்கான நேரம் கிடைக்கிறதா, எதிர்கட்சிகளுக்கு நேரம் கிடைக்கிறதா, ஆளுங்கட்சிக்கு நேரம் கிடைக்கிறதா, நம்ம தொகுதியை சார்ந்த நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் எனக்கான கேள்வியை கேட்கிறாரா, அந்த கேள்விக்கு அவர் பதில் வாங்குறாரா, அவர் சட்டமன்றத்தில் என்ன செய்யறார் போன்ற எந்த விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறனாலும் அதனால முடியல அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்கு. அன்னைக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெக்கார்டிங் மட்டும் நீ எப்படின்னா ஒரு காலை செஷன் ஆரம்பிக்குதா, ஒரு 12 மணிக்கு ஒரு டிஎஸ்பி தலைமையிலான ஒருத்தர் வந்து ஆய்வு பண்ணி எதை மக்களுக்கு கொடுக்கலாம் எதை மக்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு எது ஆளுங்கட்சியா இருக்கோ அவங்க ஆளுங்கட்சிக்கு சீக்கிரமா கிடைச்சிரும். அதற்கு பிறகு மற்றவர்களுக்கு செய்திகள்ல வந்து செய்தி சேனல்கள்ல வரும் பொழுது அது வந்து கட்டிங் செய்யப்பட்டு அந்த மாதிரியான செய்திகள் மட்டும்தான் எதை வந்து மக்கள் பார்க்கணும்ட்டு ஆளுங்கட்சி நினைக்கிறாங்களோ அது மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்கிற மாதிரி சூழ்நிலை தான் இருந்துச்சு. அன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் என்ன பேசுறாங்கிறது தெரியாது, மற்றவர்கள் என்ன பேசுறாங்கன்னு தெரியாது, அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருந்துச்சு. அதற்காகத்தான் நாங்க என்னன்னா முதல்ல மனு கொடுத்தோம். முதல்ல வந்து சட்டமன்ற சபாநாயகர்கிட்ட மனு கொடுத்தோம், சட்டமன்ற செயலாளர் மனு கொடுத்தோம். இதெல்லாம் மனு கொடுத்தோம். அதுக்கு பிறகு கையெழுத்து இயக்கங்கள் நடத்தணும். மெரினா பீச்ல பல்வேறு பொது இடங்கள்ல போய் கையெழுத்து இயக்கங்கள் நடத்துறோம். மக்கள்கிட்ட வந்து கேட்கும் பொழுது நிச்சயமா நல்ல விஷயம் தானே, இது வேணும். ஏன்னா 234 பேர் உள்ள போறாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியல நமக்கு. இது கண்டிப்பா தெரிய வேண்டிய விஷயம் தான். நம்ம வந்து லோக்சபா பாக்குறோம், அன்னைக்கு லோக்சபா டிவி தனியா இருந்துச்சு, ராஜ்யசபா டிவி தனியா இருந்துச்சு, இதெல்லாம் தனியா இருக்கு. கர்நாடகால பிரைவேட் சேனல்ஸ், நான் சொல்றேன் 2011 கர்நாடகால பிரைவேட் சேனல்ஸ் எல்லாருக்கும் அலோவ் பண்ணுவாங்க, உள்ள போகலாம். ஆந்திரால டிடி பொதிகை மாதிரி அங்க இருக்கிற டிடி சேனல்ஸ் வந்து அதை வந்து லைவ் பண்ணிட்டு இருந்தாங்க. கேரளால சிஎம் ஆபீஸும் 24/7 பார்க்கலாம், சட்டமன்றமும் வந்து நேரடி ஒளிபரப்பு நடந்துட்டு இருந்துச்சு. அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம அண்டை மாநில பல நேரங்கள்ல Tamilnadu எல்லாத்தையும் முன்னேறிய மாநிலம், எல்லாத்துக்கும் முன்னுதாரண மாநிலம் அப்படின்னு சொல்கின்ற நம்ம Tamilnadu ல இது மட்டும் ஏன் செய்யாம இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சுதான் நாங்க ஒரு சூழ்நிலைக்கு பிறகு அரசாங்கத்துல என்ன பதில் வந்துச்சுன்னா, அதெல்லாம் சபாநாயகர் எடுத்த முடிவு, சபாநாயகர் எடுக்கிற முடிவு தான், அவர் என்ன சொல்றாரோ அவர் தான் வந்து சொல்லணும், அதனால நீங்க கேட்கறதுக்காக நாங்க நேரடி ஒளிபரப்பு செய்ய முடியாதுன்னு ஒரு பதில் கொடுத்த காரணத்தினால் வேற வழி இல்லாமல் நாங்க வந்து நீதிமன்றத்தை போய் அணுகிறோம். நீதிமன்றத்தை அணுகணும் உடனடியாக அப்ப சஞ்சய் கிஷன் கவுல் பெஞ்ச் இருந்துச்சு. அப்ப அவங்க உடனே கேட்டாங்க, உங்களுக்கு கொடுக்குற என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோம்னா, அன்னைக்கு வந்து அதிமுக சார்பாக அங்கிருந்து அரசு தலைமை வழக்கறிஞர்கள் உடனடியாக என்ன பண்ண நவநீத கிருஷ்ணன் இருந்தாரு. நவநீத கிருஷ்ணன் முதல்ல சொன்னார், சார் இது அட்மிட்டே பண்ணக்கூடாது, அட்மிஷன் வழக்கே கிடையாது ஒரு ஆணம் சொல்லிலாம் அவர் வாதாடினாரு. அப்ப இருந்த நீதி அரசர்கள் இல்ல அட்மிட் பண்ண வேண்டிய வழக்கு தான், நீங்க டீட்டெயிலா பதில் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. டீட்டெயிலா ஒரு பதில் கொடுத்தாங்க. ரொம்ப வித்தியாசமான பதிலை வந்து அதிமுக அரசாங்கம் பண்ணி கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, இதுக்கு வந்து கடுமையான செலவு ஏற்படும், 60 கோடி ரூபாய்க்கு செலவு ஏற்படும், அந்த காசு நம்மள்ட்ட இல்ல. State of the art facility நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து நிறைய செலவு ஏற்படும். மற்ற ஜனநாயகங்கள்லாம் மேற்கோள் காமிச்சாங்க. யூகேல எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 வருடங்கள் ஆயிருக்கு நம்ம சட்டமன்றத்தை நாடாளுமன்றத்தை நேரடி ஒளிபரப்பு பண்றதுக்கு. சவுத் ஆப்பிரிக்கால அது நடக்குது இது நடக்குதுன்னு கிட்டத்தட்ட பல பக்கங்களுக்கு பல அறிக்கைகள் கொடுத்தாங்க. இந்த கேள்வி என்னவா இருந்ததுன்னா, எதற்காக புதிய நீங்க கருவிகளை வாங்குறதோ இல்ல புதிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்ல. ஆளுநர் உரைங்கிறது ஏற்கனவே நீங்க லைவ்ல போயிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு ஆண்டும் ஆளுநர் உரையை லைவா பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது பட்ஜெட் செஷனும் அதே மாதிரி பட்ஜெட் செஷன் ஃபர்ஸ்ட் நாளும் வந்து லைவா பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே கேமராஸ் இருக்கு, ஏற்கனவே அதுக்கான ஆட்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்டோம். இது ஒரு பெரிய விவாதங்களா போயிட்டு இருந்துச்சு, மாறி மாறி நடக்கும். நாங்க வந்து கோர்ட்ல போய் கேட்கும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, மறுபடியும் கடைசியா எங்க வந்து நிப்பாட்டாங்கன்னா சட்டமன்ற சபாநாயகர் தாங்க இதெல்லாம் முடிவு பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. சபாநாயகர்கிட்ட மற்ற கட்சிகள் எதிர்கட்சி கோர்ட்ல இருக்க விஷயத்த சட்டமன்றத்துல பேசக்கூடாதும்பாங்க. சட்டமன்றத்தை கேள்வி எழுப்ப இப்ப கோர்ட்ல வந்து சொன்னா சட்டமன்றத்துல போய் பாத்துக்க சொல்லி ஒரு ஃபுட்பால் மாதிரி விளையாண்டு இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜ்ல நாங்க 2014ல நாங்க எல்லா எதிர்கட்சிகளும் சந்திச்சோம். அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சு நாங்க வந்து மனு கொடுத்தோம். அதுக்கு பிறகு கம்யூனிஸ்ட் தலைவர்களை சந்திச்சோம், புதிய தமிழ் கிருஷ்ணசாமி அவர்களை சந்திச்சோம், நாம பிரஸ்ல சந்திச்சு இந்த மாதிரி கோரிக்கையை முன்வைக்கும் பொழுது நிச்சயமாக இது ரொம்ப அவசியமான கோரிக்கை. அறிவாலயத்துல அன்னைக்கு நல்ல கூட்டம், எல்லா பிரஸ் மீடியா வந்தாங்க. ரொம்ப முக்கியமான அவசியமான ஒரு விஷயம் கையில் எடுத்திருக்குது. நான் கண்டிப்பா நம்ம ஆட்சி மாறினா நம்ம சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதற்கு பிறகு 2016 திமுகவுடைய சட்டமன்ற தேர்தல் அறிக்கையிலும் சரி, 2021 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையிலும் சரி, ரெண்டு அறிக்கைகளிலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்டமன்றத்தை நேரடியாக ஒளிபரப்பு செய்வோம் சொல்லி சொன்னாங்க.
இப்ப அவங்க இல்ல நேரலையில சில விஷயங்களை ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதுல உங்களுக்கு திருப்தி இல்லையா?
இல்ல, அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்றேன் 2021க்கு பிறகு கொஞ்சம் காட்சி மாறியதான். நீங்க இந்த ஆட்சி வந்த பிறகு நீங்க வந்து அதிமுக மாதிரி எல்லாத்தையும் மூடி மறைக்காம அவங்க சில விஷயங்கள் காமிச்சிட்டு தான் இருந்தாங்க. ஆனா எங்க சிக்கல் எழுந்துச்சுன்னா, நீங்க வந்து ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வராங்க. கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருபவர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா உடனே என்ன ஆயிடுது, ஆஃப் ஆயிடுது, டிவி அப்படியே ஆஃப் ஆயிடுது. அதற்கு பிறகு அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினார், அதற்கு பதிலளித்த அமைச்சர் பெருமக்களோ இல்ல வேற முதலமைச்சர் என்ன பேசினார், சபாநாயகர் என்ன பேசினார், யாருக்குமே தெரியாது. இவர்களுக்கு சாதகமான இவங்க கட்சியில இவங்களோட கூட்டணி கட்சியில இருந்து யாராவது ஒருத்தர் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வராரா அன்னைக்கு வந்து லைவ் ஓடும். சோ இப்போ வந்து செலக்டிவா எதிர்கட்சிகள் இப்ப முன்னாடி ஜெயலலிதா என்ன பண்ணாங்களோ அதே வேலையை திரும்ப ஸ்டாலின் அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்.